வணக்கம், Amman Real Estate. இன்றைக்கி தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர், வாசுதேவநல்லூர் பக்கத்தில், வாசுதேவநல்லூர் முன்னக்கூட்டியே main road, Tenkasi to Madurai main road பக்கத்தில் ஒரு இருபத்தஞ்சி சென்ட்டு இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. மெயின் ரோடுக்கு அடுத்த மனை, ரெண்டாவது மனையாக வந்திருக்கு. இந்த இடம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கமர்ஷியல் ஏரியா. இது நல்ல ஸ்பீடாக டெவலப் ஆகிட்டு வர ஒரு நல்ல ஏரியா. பார்த்தா தெரியும் உங்களுக்கு. மெயின் ரோட்டுக்கு அடுத்த மனை, இருபத்தஞ்சி சென்ட்டு, ஃபுல் காம்பவுண்ட் வால்வோட வந்திருக்கு. இந்த லேண்டு தான் சுற்றி காம்பவுண்ட் வால் வந்துடும் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு போரு, போர் நல்லா தண்ணி இருக்குது. ஒரு இபி கனெக்ஷன் இருக்குது, இபி சர்வீஸு, ஒரு சின்ன செட்டு வீடு எல்லாம் சேர்ந்து செட்டாக வந்துடும் உங்களுக்கு. இருபத்தஞ்சி சென்ட்டு, நல்லா சமமான ஒரு இடம், நல்ல ஒரு கமர்ஷியல் லேண்டு, நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ இல்லை கமர்ஷியல் லேண்டு எல்லாத்துக்குமே நல்ல சூட்டபுளான ஒரு லேண்டு இது. பக்கத்தில் வீடுகள், கடைகள் எல்லாமே வந்துருச்சு. நல்லா ஸ்பீடாக டெவலப் ஆகிட்டு வர ஒரு ஏரியா இது. இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பர் இடம் அது. உங்களுக்கு செட்டாக bore, E B service, door number எல்லாமே சேர்ந்து வந்து வந்துடும் உங்களுக்கு. வந்துட்டு செட்டாக வந்துடும். வீடு கட்டுறதுக்கும் ஒரு கமர்ஷியல் லேண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்குமே நல்லா சூட்டபுளாக இருக்கும். நல்ல ப்ரைஸில் அழகான ஒரு இடம், வாசுதேவநல்லூர் பக்கத்தில் நல்ல ஒரு ஸ்பீடாக டெவலப் ஆகிட்டு வர ஒரு ஏரியாவில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். வேணும்.